முருகா, என் அன்பு பிள்ளையே, உனக்கு பிடித்தவர் யார் என்று நான் சொல்லவா? உன்னுடைய உயிர் என் கையில் உள்ளது தங்கமே. நீ மிகவும் மனம் வேதனையில் இருந்தாலும் உனக்கு பிடித்த உறவை நினைக்கும் பொழுது உன்னுடைய மனதில் அதிக அளவு சந்தோஷம் ஏற்படுகின்றது. நான் இந்த உறவுடன் இருந்தால் போதும், மிகுந்த மகிழ்ச்சியுடனும் நிம்மதியுடனும் இருப்பேன். இந்த உலகத்தில் எனக்கு எதுவுமே தேவை இல்லை. இந்த உறவு மட்டும் என்னுடன் நீடித்து இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். அது நீ மனதார நேசிக்கின்ற அந்த உறவு தான் தங்கமே. ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நான் நல்ல மாற்றத்தையும், தொடர்ந்து முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கையுடன் நடந்தவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் நான் தருவேன் தங்கமே. எந்த ஒரு சோதனையிலும் கலங்கி நிற்காதே. அவை உன்னை உயர்வுக்கு தயார்படுத்தும் படிக்கட்டுகள் மட்டுமே. மனதில் நம்பிக்கையும் செயலில் பொறுமையும் வைத்திடு. உங்களுக்காக நான் ஏற்படுத்தும் வாய்ப்புகள் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையை புதியதாக மாற்றும். அந்த உறவால் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நல்லதே நடக்கப் போகின்றது. இப்போதையே வாழ்க்கை மாறுவது இல்லை என்று நீ கவலைப்பட்டாலும் நீ அனுபவித்த கஷ்டங்களும் வலிகளையும் வேதனைகளையும் நான் அறிவேன். பொறுமையுடன் காத்திரு தங்கமே. உனக்கென வைத்துள்ளது சரியான தருணத்தில் நீ விரும்பி அனைத்தும் உன் கரங்களில் வந்து சேரும். அதுவரை மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன் வாழ்வின் பயணத்தில் நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கென்ன தயாராகும் பெரிய வெற்றிக்கான பாதையை அமைத்து கொண்டு இருக்கின்றது. அதனால் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. வாழ்க்கை பாதையில் சில தருணங்கள் உன்னை சோதிக்கும். அப்போது உன் சொற்களில் எச்சரிக்கை அவசியம். நீ பல நாட்கள் உழைத்து பெற்ற நன்மைகள் தேவையற்ற பேச்சால் ஒரே கணத்தில் சிதைந்துவிடக் கூடும். எனவே தேவையற்ற உரையாடல்களை தவிர்த்து மனதை அமைதியாக காக்க கற்றுக்கொள் தங்கமே. பிறருடைய வாழ்க்கையில் நீ தலையிட வேண்டாம். நன்மை செய்ய போனாலும் அது உனக்கு எதிராக மாறும் சூழல் உண்டு. உன் கடமையில் கவனம் செலுத்தினால் மட்டுமே உனக்கு நிம்மதி கிடைக்கும், நல்லதே கிடைக்கும்.
உனக்கு பிடித்த நபர் ஒரு நபர் மட்டுமே. அது நீ மனதார நேசிக்கின்ற உன்னுடைய உயிரான துணை. உன்னுடைய உயிர் அவர் கையில் தான் உள்ளது. எக்காரணம் கொண்டும் அந்த உறவை நீ இழந்து விடாதே தங்கமே. ஓம் முருகா.